Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை திரு விஜய் அவர்கள் துவங்கினார். முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியிலையும் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டை மதுரையிலையும் பிரம்மாண்டமான முறையில் அவர் மாநாடு நடத்தினார். மாநாடு நடத்துவதற்கு முன்னாடியே தன்னுடைய கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையாக ஒரு ஆப் ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக மக்கள் இணையக்கூடிய அளவுக்கு ஒரு செயலையும் செஞ்சார். அதுக்கு பிறகு விறுவிறுப்பாக அந்த கட்சி இயங்கி கொண்டிருந்தது. பெண்களும் இளைஞர்களும் அந்த கட்சியில தொடர்ந்து சேர்ந்துகிட்டு இருந்தாங்க. மாவட்ட செயலாளர்களெல்லாம் நியமிச்சதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டிருந்தார் விஜய் அவர்கள். திருச்சி, நாகப்பட்டினம் இது போன்ற ஊர்களுக்கு சுற்றுப்பயணத்துல பெரிய அளவு இளைஞர்களும் பெண்களும் ஆதரவு கொடுத்த அந்த வீடியோலாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். இவ்வளவு வேகமாக போன தவெகவுக்கு கரூர்ல திரு விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல 41 நபர்கள் இறந்த அந்த துயரம் அப்படிங்கிறது அவர்களுடைய கட்சிக்கு ஒரு முட்டுக்கட்டையாக அமைந்தது. இப்போ தீபாவளி கூட கட்சி சார்பாக யாரும் கொண்டாட வேண்டாம், போஸ்டர் அடிக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி திரு விஜய் அவர்களும் அறிக்கை விட்டிருந்தார். டெய்லியுமே ஊடகங்கள்ல திரு விஜய் அவர்கள் குறித்து தான் விவாதங்களும் தொடர்ந்து அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இப்போ 2-3 நாட்களாக தவெக கட்சியை கலைக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு திரு விஜய் அவர்கள் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா நமக்கு ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, தவெக வரக்கூடிய 2026 தேர்தலை சந்திப்பதற்காக அவர்கள் சார்பாக சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்தை அணுக இருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த சின்னம் பெண்களையும் இளைஞர்களையும் கவரக்கூடிய வகையில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 சின்னங்களை தவெக சார்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு. 2 நாளுக்கு முன்னாடி சில ஊடகங்கள் தவெக கட்சியை திரு விஜய் அவர்கள் கலைக்க இருப்பதாக உட்கட்சி பூசல் படுபயங்கரமா அந்த கட்சியில போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் தீர்மானிச்சு கட்சியை கலைக்க போறார் அப்படின்லாம் செய்தி வந்தாலும் கூட, ஒரு புறம் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்காக 2026 தேர்தலை சந்திப்பதற்காக தேர்தல் ஆணையத்துல சின்னம் ஒதுக்குவதற்கான அந்த விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவும் எடுத்திருப்பதாக செய்தி வெளியாகிருக்கு. கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அமமுகவுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விஜய் தலைமையில கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்தார்.
அந்த நேரத்தில் அமமுகவும் தவெக கூட கூட்டணி அமைச்சு 2026 தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவாதங்கள்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் தலைமையில கூட்டணி அமையும் தான் சொன்னோமே தவிர அமமுக அதுல இடம்பெறும்லாம் நாங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தவெக கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறை இருந்தாலும் கூட, கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2 வாரங்களாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் bussy ஆனந்த் அவர்கள் தலைமறைவாக இருந்தார். இதற்கிடையில அவருக்கு பல ஆலோசனைகளை அந்த நேரத்துல திரு விஜய் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தது யார் அப்படின்னு சொன்னா jhon arokiyasamy. அதற்கு பிறகு 2 வாரங்களுக்கு பிறகு bussy ஆனந்த் அவர்கள் விஜய நேரடியாக அவர் வீட்டுக்கு போய் சந்திச்சாலும் கூட, இப்போ கரண்டாக தவெகவினுடைய சில மாவட்ட மீட்டிங், அதாவது ஹால் மீட்டிங்ல மாவட்ட நிர்வாகிகள் இடத்துல அதிகமாக பேசக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னா அந்த கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய jhon arokiyasamy தான். அவர் இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் அவர் தான் இப்போ ஆலோசகராக இருக்கக்கூடிய நேரத்துல bussy ஆனந்த் அந்த கட்சியிலிருந்து மெல்ல மெல்ல ஓரங்கட்டப்படுகிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை பெரும்பாலான ஊடகங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படியே போனா நடு சீட்டை ஆரோக்கியசாமி கைப்பற்றிடுவார் அப்படின்னு சொல்லி சில ஊடகங்களுமே ஜான் ஆரோக்கியசாமியினுடைய வியூகத்தை ஓப்பனாகவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.